இப்படி இந்த ஃபுல் வியூவை பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது தானே. இந்த ஹார்ட் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஃபோட்டோ பிடிக்கலாம் உங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னால். நல்ல இடம் உண்டு உண்மையில. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்கேயுமே பொழுத்தீன் அதே போல் அந்த இதுவெல்லாம் காணக்கூடிய மாதிரி இல்லை. இந்த இடத்துல அப்படியே இந்த குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரோ மாதிரி ஒரு போர்டர் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அதில் வந்து குளிப்பாங்க. பாருங்க, இந்த வெளிநாட்டு நபர் வந்து போயிட்டு கொண்டிருக்கிறாரு குளிக்கிறதுக்காக. இந்த கோவில்ட முன் இது அதில் வந்து ஆலய வளாகத்தினுள் தேவஸ்தானம் வீடியோ புகைப்படம் எடுப்பது தடைன்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் அந்த கசுரினா பீச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம். அங்கெல்லாம் நிறைய கடை வீதிகள் இருக்குது. இந்த கடற்கரை வந்து கசுரினா கடற்கரைன்னு சொல்கிற அந்த கடற்கரை வந்து யாழ்ப்பாணத்திலேயே ரொம்பவே ஃபேமஸான ஒரு கடற்கரைங்க. காங்கேசன்துறை மாதிரி இந்த இடமும் ரொம்பவே ஃபேமஸானது. கிழவன் காடு கலாமன்றம் karainagar. கிழவன் காடு, கிழவன் காடா என்னங்க இது பேரு? ஐயோ வித்தியாசமா இருக்கு. அம்பாள் முன்பள்ளி பிரை ஸ்கூல். ஆ இவ்வளோ நேரம் ரோடு பட்ட மோசமா இருந்துச்சு. பொது சுகாதார பரிசோதகர் பிஹெச்ஐ. இந்த ரோடு பாருங்க நல்லா இருக்குங்க. மெயின் ரோடே நல்லா இல்லை, இந்த ரோடு மட்டும் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி என்னதான் இருக்கு இந்த ரோட்ல? அந்த கடற்கரை இருக்கு, வேற என்னமாலும் என்னமாலும் ஒரு முக்கியமான இடங்கள், முக்கிய முக்கியமான நபர்கள் இருக்கிற இடங்களா இது? சொல்ல தெரியல. உங்களுக்கு யாருக்காலும் தெரிஞ்சிருந்தா கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. லெபார்டரி ஒன்று இருக்குது, ஆய்வுக்கூடம் அப்படின்னா இந்த பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாம் பண்ணுவோமே அது. இந்த இடங்கள்ல வீடுகள், அதே போல இந்த மதில்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. அதே போல இந்த இடத்துல பாருங்க, இந்த கோயிலை வந்து புனர் நிர்மாணம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பெரிய கோயில் ஒன்று தான், மேலே எல்லாம் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இந்த இடங்கள்ல மதில்கள் நிறைய காணக்கூடிய மாதிரி இருக்குங்க. அதே போல இந்த சைட்ல வீடுகள் எல்லாம் அந்த பழமையான வீடு, ரொம்ப ஆசையா இருக்கு அந்த பழமை தன்மையெல்லாம் பார்க்க போல. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல அந்த வீடு, பழைய வீடு பாருங்க, இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி. ம் கிரேட். வெஸ்டர்ன் யூனியன் கூட இருக்குங்க இந்த இடத்துல. பாருங்க வீடுகள் இருக்கு, பழைய வீடுகள் இருக்கு. இது ஒரு பெரிய வீடு ஒண்ணுங்க. பா பாருங்க, பெரிய வீடு ஒன்று. அதே போல இந்த இடங்கள்லையும் இந்த மதிலுக்காக வேண்டி அந்த பனை தாரை வந்து வச்சுக்கிறாங்க. போஸ்ட் பாக்ஸ் இருக்குது பாருங்க. சிதம்பரமூர்த்தி கேணி வீதி.
இங்க வந்து நன்கான நன்கு அழகான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா இந்த பாதை பாருங்க, நீலிப்பந்தனை அம்மன் வீதி. ஒவ்வொரு ரோடுக்கும் அந்த அழகா தமிழ்ல வந்து பேரை போட்டுக்கிறாங்க இந்த வீதின்னு சொல்லி. அது ரொம்ப அழகா இருக்கு இந்த இடங்கள்ல வந்து உண்மையிலுமே. இங்க நீங்க ஒரு பெரிய வீடா இது, விளம்பரம் முட்டாதீர்கள். என்ன ஒரு ஃபேக்டரி ஒன்று போல இந்த சைட்ல வீடு. சண்முகா விலாஸ் ரெஸ்ட் ஹவுஸ். ஓ, ரெஸ்ட் ஹவுஸ்ங்க, விழா ரெஸ்ட் ஹவுஸ் தான் இது. இந்த ஏரியால நிலா எஜுகேஷன் சென்டர் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்கு இந்த இடங்கள்ல. ஆஹாஹா, இது கொஞ்சம் ஃபேமஸான இடம் போல, அதனால தான் விழாவெல்லாம் காணப்படுது. அப்படின்னா இந்த கசூரினான்னு சொல்லக்கூடிய இந்த பீச்சுக்கு வந்து நிறைய பேர், நிறைய உல்லாச பிரயாணிகள் வருவாங்க போல. அப்புறம் இந்த இடத்துலயும் வீடுகள் ரொம்ப அழகா இருக்கு, பழமையான வீடுகள் இருக்கு. அதே போல இந்த புனர்நிர்மாணமும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க வீடுகளை. அப்படியே இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஒரு பழமையான வீடு ஒன்று இருக்கு. மல்லிகை சேவகர் கோயில் வீதி பாருங்க, எல்லா இலந்தை சாலை வீதி, எல்லா வீதிக்கும் அந்த ரோட் ரோட்டுக்கு வந்து பேர் போட்டிக்கிறாங்க எல்லா வீதிக்கும். இந்த இடத்துல பாருங்க, அப்படியே பனை மரங்களும் தென்னை மரங்களும் தான் காணப்படுது. ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த இடமெல்லாம், வேற லெவல் வேற லெவல். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. கல்லு விற்பனை நிலையமா? ஐயோ, அதுக்கு கூட விற்பனை நிலையம் இருக்காடா? ஓ, இந்த இடத்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. அரச காணி பிரதேச சபைக்கு ஒதுக்கப்பட உள்ளது, ஒதுக்கப்பட உள்ளது. அப்ப ஒதுக்கப்பட்டது இல்ல. ஓ my God, இவ்வளவு அழகான இடங்களை கண்டா எல்லாம் அரச காணிகள் தான் வந்துருவாங்க. ஐயோ ஐயோ. உம் உனக்கு பெரிய ஒரு போட் ஒன்று விளங்குதுங்க. என்ன போர்டு அது? பாருங்க, இன்னைக்கு குளங்கள் மாதிரி சின்ன சின்ன நீர்த்தேக்கங்கள் காணப்படுது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. அதுலயும் அந்த கொக்குகள் பறவைகள் எல்லாம் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்குது. இந்த சங்கு குட்டி குட்டி அந்த உயிரினங்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டிருக்குது. ஆஹ் இதுதான் அந்த கசுரினா சுற்றுலா மையம், karainagar பிரதேச சபை, ஈழத்து சிதம்பரம். வாவ், நல்லா இருக்குங்க. நேரா அந்த கடற்கரை போல கசுரினா சுற்றுலா மையம் பாருங்க. இதுக்கு தான் இவ்வளோ ரோடு அழகா போட்டிருக்காங்க போல இந்த இடத்துல. நல்லா இருக்கு. ஆஹ் பாருங்க, இப்ப அந்த கசுரினா இதுக்கு தான் போறேன் பாருங்க. இந்த சைடுல அப்படியே இது என்ன மரம்? சவுக்கு மரங்க. நேரா அப்படியே நாட்டிக்கிறாங்க பாருங்க. கசுரினா சுற்றுலா மையம் மறுஅருந்துதல் புகைப்பிடித்தல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஐயா அப்படியே டிக்கெட் எடுக்க வந்துட்டாரு. டிக்கெட்டா ஐயா? எவ்வளோ ஐயா? நூறுரூவா.
சரி, ஓகே. இன்னைக்கு இந்த பீச் உள்ளுக்கு போகும்போது நாங்கள் டிக்கெட் ஒன்று எடுத்துக்கொள்ளணும். இந்த இருக்கு அந்த டிக்கெட். அதே போல் இங்கே போட்டிக்கு துவிச்சக்கர வண்டிக்கு ஐம்பது ரூபா, மோட்டார் சைக்கிள் நூறுரூவா, முச்சக்கர வண்டி ஓட்டோக்கு வந்து இருநூறுவா, காருக்கு வந்து முந்நூறுரூவா, வேனுக்கு ஐநூறுரூவா, மினி பஸ்ஸுக்கு எட்நூறுரூவா, பஸ்ஸுக்கு வந்து ஆயிரத்தி இருநூறுவா. பொது நோக்கு இதில் அப்படியே நிறைய இருக்குது பாருங்க. இங்கே இருந்து போகணும். இது ஃபுல்லாக அப்படியே அழகாக பராமரிக்கிறாங்க. இந்த இடங்கள்ல சவுக்கு மர காடுகள் தான் இருக்குது. இந்த சவுக்கு மர காடுன்னு சொல்லக்குள்ள சாரிங்க, சவுக்கு மர காடு இல்லை, சவுக்கு மரங்கள் நேராகவே நாட்டிக்கிறாங்க. அந்த சவுக்கு மர வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்காட்டி கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. வேற லெவலுங்க அந்த வீடியோ மேலே நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய உண்டு. அப்படியே நான் மேலே பட்டனை போட்டுறேன், இது கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் இந்த பனை மரங்கள் ரொம்பவே உயரமாக இருக்குங்க பாருங்க. பா யாழ்ப்பாணம் வந்ததுக்கே இங்கே தான் உயரமான பனை மரங்கள் பார்க்குறேன் இந்த karainagarல. இந்த பீச் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்றாங்க. அப்படி என்னத்தான் இருக்குன்னு பார்த்துருவோம் நான் பைத்து. அப்படின்னா யாழ்ப்பாண சுற்றுப்புற சூழல்ல வந்து நிறைய ஆஹ் கடற்கரைகள் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுல காங்கசந்துறை கடற்கரையா இருக்கட்டும், அப்படி நிறைய கடற்கரைகள் இருக்கு. இந்த கடற்கரையை கட்டாயம் எனக்கு பார்த்தே ஆகணும்னு சொல்லி இருந்துச்சு. ஆமாங்க, நிறைய பேர் இருக்காங்க. Wow, welcome to Casuarina beach. இங்க பார்க் போடணும். அதே போல் life guard, police and navy centre, payable bath room and toilet, public toilet, dressing room, common hall, children park, huts area, food shop, thank you, come again. வாகன தரிப்பிடம், சிறுவர் விளையாட்டு முற்றம். இந்த சைடில் வாகன தரிப்பிடம். இப்படி நாங்கள் ஒரு இடத்துல போட்டுக்கொள்வோம். ஓகேங்க, டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக பத்து ஐம்பத்தி நாலு அப்படின்னா பதினோரு மணி. இந்த அடிக்கிற உச்ச வெயில தான் இந்த Casuarina Beachக்கு வந்திக்கிறோம். ஆனால் நிறைய உல்லாச பிரயாணிகள், வெளிநாட்டு பிரயாணிகள் வந்திக்கிறாங்க போல். பஸ் எல்லாம் இருக்குது. அப்படியே உள்ளுக்கு போயிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடம் பைக் அப்படியே நிப்பாட்டேன் இன்னலுக்குள்ள ஒரு மரத்துக்கு கீழே. இந்த இடத்துக்கு வரக்குள்ள ஒரு சின்ன குளிர் தன்மை வந்து நான் அப்படியே ஃபீல் பண்ணுறேன். ஓ நைஸ், இது அப்படியே இருக்கும் நம்புறேன். போயிட்டு பார்ப்பேன் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி. இந்த இடங்களையும் சவுக்கு மரங்கள் இருக்கு. அதே போல குளிக்கலாமாம் இந்த இடங்கள்ல. குளிக்கிறதுக்கு ரொம்ப உகந்த இடம் சொல்றாங்க. ஓ my God, இங்க பாருங்க, வெளிநாட்டவர்கள் அலை மோதுர Casuarina கடற்கரை தாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாவ், நிறைய. ஆமாங்க, இங்க பாருங்க எவ்வளோ வெளிநாட்டு பயணிகள் வந்து இந்த இடத்துல சில் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க பாருங்க. Wow nice.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இல்லை பொது மலசல கூடம்னு சொல்லி நிறைய இடங்கள் இருக்குது அந்த சைடில். அதே போல் உடை மாற்ற இடங்கள் பாருங்க, பெண்களுக்கு வேறையா ஆண்களுக்கு வேறையா இப்படி இருக்குது. அதே போல் இந்த இடங்கள லைஃப் கார்ட்ஸும் இருக்கிறாங்க பாருங்க. லைஃப் கார்டு இடங்களும் இருக்குது. கடல்சார் சூழல் பாதுகாப்பு அதிகார சபை பாருங்க, இங்கெல்லாம் லைஃப் கார்ட்ஸ் இருக்கிறாங்க. அப்படின்னா இந்த கடலில் குறிப்பிட்ட இடங்களில் போய்ட்டு குளிக்கலாம். எங்களுக்கு அதில் வந்து அந்த ரோப் போட்டிக்கிறாங்க. அதை தாண்டி போனோம்னு சொன்னால் இன்னைக்கு இருக்கிற இந்த லைஃப் கார்ட்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணிடுவாங்க. இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஆட்கள் வந்து கடலில் வந்து இறங்கி கொண்டிருக்க போல் அதை ஃபுல்லாகவே பார்த்து கொண்டிருப்பாங்க. இங்கேருந்து அங்கே பாருங்கள், அங்கே எங்கே வேற எங்கேயும் பார்க்குறாங்கல்ல, அதே தான் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே போய்ட்டு காப்பாற்றிடுவாங்க இந்த இடங்கள்ல. அப்படியே நடந்து போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இன்னைக்கு ஒரு சன்பாத் எடுக்கிறதுக்கு மாதிரி ஒரு சேர் ஒன்று அப்படியே அழகாக கட்டி வச்சுக்கிறாங்க. அதுக்கு இன்னும் ஒன்றுமே போட்டு இல்லை. சன்பாத் எடுக்கிறதுக்கு எதுக்குடா அந்த கூரைகள்? ஐயோ ஐயோ, அதனால தான் கூரையே இல்லாமல் இருக்கு. வேற லெவல் டெக்னாலஜிங்க. கூரை அடிச்சா இப்படி இருக்கும், அழகா இருக்கும், இன்னலா இருக்கும். ஆனா அது சன்பாத்துன்னு சொல்லி எடுக்க இயலாது. அதனால அதை அப்படியே கூரை அடிக்காம அப்படியே விட்டுட்டாங்க போல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு உண்மையிலுமே. இந்த கடற்கரைக்கு வந்து நிறைய வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் வராங்க. உண்மையிலுமே அழகா இருக்காங்க. போயிட்டு இந்த கடற்கரையில காலை நனைச்சிட்டு வருவோம். எல்லா இடமும் போறீங்க, என்னடா காட்டுறீங்கல்லன்னு சொல்லுவீங்க. அப்ப இந்த இடங்கள்ல இப்படி இருக்கு பாருங்க. ஆனா குப்பைகள் எதுவுமே இல்லை. இங்க பாருங்க, இந்த இடம் ஃபுல் கிளீனா இருக்கு. தோ தூரத்துல வந்து லைட் ஹவுஸ் ஒன்று விளங்குது. ஓகே உறவுகளே, இந்த கசூரினான்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அவன் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பைன் காட்டுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு புக் வாசிக்கிறதா இருக்கட்டும், இந்த சீனை வா ரசிக்கிறதா இருக்கட்டும், வேற லெவலாக இருக்கு பாருங்க. எத்தனை உள் வெளிநாட்டு உல்லாச பிரயாணிகள் வந்து இந்த இடத்துல வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஒரு நல்ல இடம் உண்டு உண்மையில. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு. அதே போல் இந்த இடத்துல பாருங்க, இந்த போட்டை வந்து இந்த மரக்குட்டுக்கு மேலே தான் ஏற்றி வச்சுக்கிறாங்க. ஏன்னு சொல்லி தெரியல. அந்த காரணங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த மண்ணில் வந்து புதையொண்டு போகாம இருக்கிறது. எல்லா இடத்துலையும் அந்த டயர் மாதிரி எல்லாம் போட்டு ரொம்ப அழகா இருக்கு. அந்த இடத்துல ஒரு வாலிபால் நெட் கோர்ட் இருக்குது. அதே போல் அங்கிட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் உட்காந்து உங்களோட லவர்ஸோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசக்கூடிய மாதிரி நிறைய செட்டப் எல்லாம் இருக்குது. அந்த சைடில் சிற்றுண்டி சாலைகளும் இருக்குது. அப்போ நாங்கள் அந்த சைட் போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இன்னைக்கு என்ன மெயின் திங் என்னன்னு சொன்னால், இப்போ நானே வந்து என்னையே தண்ணி மறந்து இந்த இடத்துல அப்படியே உட்காந்துட்டேன். இப்போ இந்த சவுக்கு மரத்துக்கு கீழே இருக்கிற இந்த சேலை வந்து உட்காந்து அப்படியே இந்த காற்றடிக்கிறத பாருங்க. காற்றடிக்கிறத வந்து அப்படியே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி கொண்டீங்கன்னா வேற லெவல் சுகங்க. அது உண்மையிலுமே கோடி ரூபாய் கொடுத்தாலும் இது மாதிரி சுகம் கிடைக்காது பாருங்க. இந்த இடத்துல இருந்து இந்த வியூவில் இருந்து இப்படி உட்காந்துக்கிட்டு நான் இருங்க உட்காந்தே காட்டுறேன். இப்படி உட்காந்து காலை இப்படி அழகாக நீட்டிக்கிட்டு இப்படி இந்த ஃபுல் வியூவை பார்க்கல எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது தானே.
போட் இருக்குது, அதே போல் குளிக்கிறாங்க, நிறைய நபர் மருங்க இருக்கிறாங்க. அதே போல் இந்த சைடில் வந்து இந்த ஃபாரினர்ஸ் ஹொபிஸ் என்னன்னு சொன்னால் ஒரு ஸ்நாக் எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி பார்க்குறது, ஒரு புக்கை, ஒரு என்ன சொல்கிற நாவல் உண்டு, இல்லாட்டி ஒரு ஸ்டோரி புக்கை, இல்லாட்டி என்னமாலும் ஒரு இம்ப்ரெஷன் புக்கை, அப்படி என்னமாலும் ஒரு புக் ஒன்று எடுத்து இன்னைக்கு இருந்து அப்படி ஃபுல்லாக பார்க்குறது. இந்த இன்னைக்கு இருக்கிற அந்த ஃபாரினர்ஸ் தான் செஞ்சாங்க. உண்மையில நல்லா இருக்குது இந்த இடமும். அப்படின்னா அப்படி ஃபுல்லாக அந்த சைடும் சுற்றி பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் நிறையவே இருக்காங்க உல்லாச பிரயாணிகள். அதே போல் இங்கே பாருங்க, இவங்க வந்து சன் பாத் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படின்டா ஃபுல்லாக அந்த இடத்துல வந்து குளிச்சுட்டு இப்படி வந்து அவங்க வெயிலில் வந்து இருப்பாங்க. எங்கடாக்களெல்லாம் வெயில் இருக்க மாட்டாங்க. பாருங்க, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே வெயில் இருக்கிறாங்க. அதே போல் அந்த இடங்கள்ல வந்து அப்படி குளிச்சுட்டு வந்து உள்ளுக்கு இறங்கி இருப்பாங்க. பாருங்க, ரொம்ப அழகான ஒரு கடற்கரை ஒன்று. இந்த கடற்கரை இந்த கடற்கரையை வந்து ரொம்ப அழகாக பராமரிக்கிறாங்க. குப்பை கூலங்கள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அழகாகவே பராமரிக்கிறாங்க. பாருங்க, இந்த இடங்கள்ல எல்லாம் அழகாக கூட்டி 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 அந்த குப்பைகள், அதாவது இந்த கடல்லிருந்து வரக்கூடிய அந்த இலைகள், சின்ன சின்ன பொலித்தீன் பொலித்தீன் எந்த இடத்துலையும் பொலித்தீன் காண்றதுக்கு மாதிரி இல்லை. பாருங்க, ஒரு துண்டு பொலித்தீன் சரி இந்த எங்கேயும் இல்லை. ரொம்ப அழகா இருக்கு. அதில் அந்த குட்டி குட்டி தாவரங்கள் இருக்குது, கடற்தாவரங்கள். அந்த தாவரங்கள் வந்து சேர்றதெல்லாம் இப்படி அழகா கூட்டி ஃபுல் க்ளீனாக இந்த இடத்துல வச்சுக்கிறாங்க. பாருங்க, இப்படி கடல் பாசி, அதே போல் இந்த குட்டி குட்டி இதுகள் வர்றதை எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே பொலித்தீன் அதே போல் அந்த இதுவெல்லாம் காணக்கூடிய மாதிரி இல்லை. இந்த இடத்துல அப்படியே இந்த குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ரோ மாதிரி ஒரு போர்டர் ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. அதில் வந்து குளிப்பாங்க. பாருங்க, இந்த வெளிநாட்டு நபர் வந்து போயிட்டு கொண்டிருக்கிறாரு குளிக்கிறதுக்காக வேண்டி. ரொம்ப நல்லா இருக்கு குளிக்கிறதுக்கு, எனக்கும் ஆசையாக இருக்கு. ஆனால் என்ன, நான் ட்ரெஸ் பண்ண வரல, இருந்தாலும் குளிக்கலாம் வேணான்னு தோணுது. ஏன்னா நிறைய இடம் போகாம இருக்கு இந்த இடம் எனக்கு இருந்து. ஓகே, இப்போ அந்த இடம் தண்ணீரை பாருங்க, ரொம்ப கிளியரா ஃபுல் கிளியரா விளங்குது. அப்படின்னா பச்சை பசேல்ந்து, டார்க் பச்சை, டார்க் ப்ளூ, அந்த அந்த இதுல எப்பல் இதுல காணப்படுது இந்த இடம். இந்த கடற்கரை அப்படியே நல்லா சில் பண்ணி கொண்டிருக்கலாம். இந்த இடங்கள் ஆழம் இல்லைன்னு தான் சொல்றாங்க. அதே போல் இன்னைக்கு நான் குளிக்கிறத அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு இன்னைக்கு லைஃப் கார்டு மிக்குது இந்த இடத்துல. அந்த லைஃப் கார்டு அவங்களும் பார்த்து கொண்டிருப்பாங்க. பாருங்க, இன்னைக்கு ஃபுல்லாகவே ஃபாரினர்ஸ் ஆக்கள் தான் ஃபுல்லாகவே இருக்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு நாலஞ்சு போர்டு இருக்குது. அந்த சைடில் படகு துறையும் காணப்படுது. இன்னைக்கு யூனிவர்சிட்டி கொஞ்சம் கேர்ள்ஸும் பாய்ஸும் வந்துக்கிறாங்க இந்த இடத்துல ஃபுல்லாக சில் பண்ணுறதுக்காக வேண்டி. ரொம்ப நல்லா இருக்கும், சட்டப்படியாக இருக்கும் இந்த இடத்துல குளிச்சா. ஆழம் குறைவு, அதே போல் கடல் அலையும் பெரிதா இல்லை, குட்டி குட்டி கடல் அலைகள் தான். இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. வெளிநாட்டு பிரயாணிகள் அதிகம் வரக்கூடிய இடத்துல இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற, அதாவது karainagarல இருக்கிற இந்த பீச்சும் ஒரு ஃபேமஸ்னு சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முக்கியமா உங்களுக்கு இன்னைக்கு வந்தீங்கன்னு சொன்னா இதுல குளிச்சுட்டு நல்ல நீர் மிக்குது, நல்ல நீர்லயும் குளிச்சுக்கலாம். அதே போல இந்த இடம் வந்து ஈவினிங் டைமுக்கு அதே போல் ஹாலிடேஸ் டே டைமுக்கெல்லாம் வந்து நிறைய ஆட்கள் வருவாங்க. ஈவினிங் டைமுக்கு வந்து என்னன்னு சொன்னால் இந்த சன்செட் ஆகுற இடம், இந்த கசுரினா பீச்சில் சன்செட் ஆகுற இடம் இந்த சைடில் தான் இருக்குது. அந்த டைமுக்கு பறந்த ஒரு இடம், கடற்கரையிலிருந்து அந்த சன்செட் வியூவை பார்க்கல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது. இந்த இடங்கள்ல தென்னம்பிள்ளைகள் எல்லாம் நாட்டிக்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு ஒரு வாலிபால் கோர்ட் ஒன்று இருக்குது. அந்த ஈவினிங் டைமில் அந்த செய்யக்குள்ள எப்படி இருக்கும் ஈவினிங் டைமில் இந்த விளையாட்டை வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கல இந்த வெளி வாலிபால் விளையாடக்குள்ள எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இது வந்து ஸ்ரீலங்காவில் மட்டுமில்லை, இலங்கையில் மட்டுமில்லை, வெளிநாட்டவர்களும் இல்லு விரும்பி விளையாடக்கூட்டுற ஒரு விளையாட்டு தான் இந்த கடற்கரை ஓரங்களில் இந்த வாலிபால்னு சொல்லுவோம் அது. அதே போல் நிறைய சவுக்கு மரக்காடுகள் இருக்குது, நிறைய லவர்ஸ் இருக்குது. எனக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் ரெண்டு வச்சுருக்காங்க. நீங்கள் காதலர்களாக வந்தால் நிறைய மாதிரி இன்றைக்கி ஃபன் பண்ணலாம், வேறு லெவல். அதே போல் அந்த தொ தொலை தூரத்தில் வந்து ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று விளங்குது. அதே போல் நிறைய மீன் பிடிப்பட்டகள் அந்த சைட்லேயும் இருக்குது. இப்போ இந்த சைடில் அப்படியே லவர்ஸ் எல்லாம் உட்காந்துக்கிறாங்க பாருங்க. இங்கெல்லாம் போட அடித்தான் வரும், அதனால் அப்படியே போயிட்டு அந்த சைடெல்லாம் அப்படியே போயிட்டு அப்படியே போயிடும் பாருங்க. கசுரினா படகு சேவை ஹர்ஷான் என்று சொல்லி ஒரு போட்டிக்குது. இந்த ஹார்ட் ஷேப் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஃபோட்டோ பிடிக்கலாம் உங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னால், லவர்ஸோட வந்தீங்கன்னு சொன்னால். அதே போல் எனக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய இடங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு பாய்ந்து பாய்ந்து விளையாடக்கூடிய இடங்கள், உட்காந்து சாப்பிடக்கூடிய வசதிகள் அனைத்துமே இருக்குது பாருங்க. இந்த இடங்கள்ல டாய்லெட் வசதி இருக்குது, குடிநீர் வசதி இருக்குது, உடுப்பு மாற்றக்கூடிய இடங்கள் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா பராமரிக்கிறாங்க. எங்கேயுமே யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல மட்டும்தான், அதாவது இந்த இடத்துல மட்டும்தான் எங்கேயுமே குப்பை கூலங்களை நான் பார்க்கக்கூடிய மாதிரி ஈக்கலை. எங்கேயும் குப்பை இல்லை, நல்லா க்ளீனாக ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க. இந்த இந்த கசூரினான்னு சொல்லக்கூடிய இந்த பீச்சை இங்கே பாருங்க. இந்த காகம் டெப்பில் வந்து தண்ணீர் குடிக்குது பாருங்க, மனுஷன் மாதிரியே குடிக்குது. அதுபோல் இந்த இடங்கள்ல நிறைய கடைகள் இருக்குது. உங்களுக்கு சிப்ஸ் வாங்குறதாகட்டும், ஐஸ்கிரீம், நெஸ்கஃபே, சோட்டிஸ் ஐட்டங்கள் அதெல்லாம் இந்த இடங்கள்ல வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் டிஷர்ட், நீங்கள் குளிக்கிறதுக்கு உடுப்பில் எடுத்துகிட்டு வரலாட்டி இந்த இடத்துல டிஷர்ட், அதே போல் போல், டியூப் அதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இதுதான் அந்த இடம்.
பவுச் இருக்கு, ஸ்விம்மிங் ஆட்கள் வந்தா குளிக்கிறதுக்கு இது இருக்கு.
ஆ ஓகே, இந்த பீச்சுக்கு முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த கடையில் வந்து நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால்
உடுப்பு போட்டு குளிச்சுட்டு போகலாம்.
போகலாம் வேணா. நீங்கள் அப்படி என்னாலும் ட்ரெஸ் ஒன்று இல்லாட்டி இந்த இடத்துல ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. அதே போல் விளையாடுறதுக்கு உரிய எல்லா பந்துகளும் இருக்குது.
சிலர் சிலர் கேட்டாங்க, எல்லா சாமானும் இருக்கு உங்கள்கிட்ட.
ம் இது சின்ன பிள்ளைங்களுக்குண்ணா, இது சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னா தண்ணியில் மிதக்கக்கூடிய மாதிரி இருக்கிற.
ஓ, இது மற்ற டக்கு இருக்காது உங்கள்கிட்ட.
முடிஞ்சு பக்கெட் வேற
ஆஹா, இதுவும் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து தண்ணி கண் கண்ணுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு பாவிக்கிறது தான்.
கண்ணுக்கு தண்ணி போவாங்க.
அதே போல் நிறைய ஷோர்ட்ஸ் ஐட்டம் இருக்குது. நீங்கள் ட்ரெஸ் இல்லாமல் வந்தீங்கன்னு சொன்னால், அதாவது குளிக்கிறதுக்கு மாற்று உடைகள் இல்லாட்டி இந்த இடத்துல இப்படி உடைகளை மாற்றிக்கொள்ளலாம். இங்கே வந்து நன்னு நல்ல தண்ணி மிக குளிக்கிறதுக்கு
இருக்குது. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. உப்பு தண்ணியில குளிச்சுட்டு சும்மா உடம்ப கழுவிட்டு போறதா.
போகிற. ஆஹா, சார் இருக்காண்ணா.
சவர் இருக்கு.
Okay okay. ஆஹா ஆஹா, பாலங்காட்டி உள்ளு கொஞ்சம் பார்க்கலாண்ணே.
உள்ளுக்க பாருங்க, வடிவா பாருங்க. ஃபேஸ்புக்கில் போடுவீங்களே.
ஓ, இதில் வந்து நிறைய விளையாட்டு சாமான்கள் இருக்குது பாருங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான அனைத்து விளையாட்டு சாமான்கள், அதே போல் ஓர்னமெண்ட் ஐட்டங்களும் இருக்குது இந்த இடங்கள்ல. இது வந்து அந்த போல் என்னன்னா சவர்க்கார முட்டை விடுறது. ஓகே, இன்னைக்கு நிறைய சாமான்கள் இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னால் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான அனைத்து சாமான்களும் இந்த கடையில் இருக்குது. இதே போல் இது விசிலும் இருக்குது பாருங்க. ஓகே, நான் அந்த சைடில் பார்ப்போம். ஓகே, இந்த சைடில் வந்து சிப்ஸ், அதே போல் உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குரிய மெகா சோடா, முறுக்கு வகைகள், இளநீர், நெல்லி. இது வந்து அந்த மருத்துவ நெல்லி, ஏன்னா நெல்லி, அதே போல் நிறைய சிப்ஸ் ஐட்டங்கள் இந்த இடத்துல இருக்குது.
நெல்லி. ஓ
உங்களுக்கு இந்த இடத்துக்கு பீச்சுக்கு வந்து நீங்கள் சில் பண்ண வாரீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் உங்களுக்கு எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரிக்கு குளிர்பானங்களும் இருக்குது, கூழும் இருக்குது, நோமலும் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாகவே இருக்குது. சோடா வகைகள் அனைத்துமே இருக்குது இந்த இடத்துல. அண்ணா தான் இருக்கிறார். அண்ணா பேர் எப்படி உங்களோட?
வேணும்.
தனு. எவ்வளோ வருஷ காலமாக செய்கிறீங்க?
நான் என்ன இல்லை, எங்கள் அப்பா செஞ்சதை இப்போ நான் அஞ்சு வருஷமா செய்கிறேன்.
அஞ்சு வருஷமாக செய்கிறீங்க. ஆஹா, நிறைய பேர் வருவாங்களா அண்ணா இங்கே?
ஓ, நிறைய டூரிஸ்ட் வருவீங்க.
ம், அப்படின்னா லீவு நாட்கள்ல இல்லாட்டி?
ஆறு ஏழு எட்டு ஒன்பது வெளிநாட்டு சீசன் அண்ணே.
ஆறு ஏழு எட்டு ஒன்பது.
வெளிநாட்டு சீசன் மற்ற மூன்று நாலு நாள் லீவ் இருக்கு தானே, வெள்ளி சனி ஞாயிறு, அதில் கொஞ்சம் பேர்.
ஆஹா ஆ, கொஞ்சம் வருவேண்ணா.
ஓ, இப்போ பள்ளிக்கூடம் நாட்கள் தானே.
ம் ஆ, அதனால இல்லை. சனி ஞாயிற்று கிழமையில மிகுமா?
சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல எல்லாம் பேர்.
ம், அப்படின்னா ஈவினிங் தான் ஆக்கள் கூட.
ஓ
ஓகேண்ணா, ஓகேண்ணா, சரி அண்ணா, நன்றி.
ஓகே.
ஓகே ஓகே, இந்த ஈழத்து சிதம்பரம்னு சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு தான் நான் இப்போ போகிறேன். Casuarina Beachல இருந்து அப்படியே வந்து இந்த ரோட்டில் அப்படியே போய்த்து கொண்டிருக்கிறேன். என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் இந்த ரோட்டில். ஓகே, உங்களுக்கு இன்னைக்கு ரெண்டு கோயில்கள் விளங்குது. அந்த இடத்துல ஒரு கோயில் விளங்குது, அதே போல் இந்த இடத்துல ஒரு கோயில் விளங்குது. ரெண்டு கோயில்கள் விளங்குது. அதே போல் இதுதான் அந்த கோயிலுக்கான வாசல் கதவு போல. ஆனால் அதை அப்படியே மூடி வச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் கட்டுமான பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்களோ தெரியலை.
இதாலேயும் போகலாம். போயிட்டு பார்ப்போம் என்னன்னு சொல்லி அந்த வாசல் கதவை வந்து மூடி வச்சிருக்காங்க, ஏன்னு தெரியல. ஓகேங்க, File file repair file. Okay, இதுதான் அந்த கோவில்ட முன் இது. அதில் வந்து ஆலய வளாகத்தினுள் தேவஸ்தானம் வீடியோ புகைப்படம் எடுப்பது தடைன்னு சொல்லி போடப்பட்டிருக்குது. அதனால் உள்ளுக்கு போக தேவையில்ல, நாங்கள் அப்படியே திரும்பிக் கொள்வோம். பாருங்க, நந்தியோட உருவப்படம் இனி காணப்படுது, உருவச்சிலைன்னு சொல்லுவோம். அதை போட்டு இந்த மரத்துக்கடியிலேயும் வந்து அப்படியே ஒரு சி கோவில் சிலை ஒன்று அப்படியே வைத்திருக்காங்க பாருங்க. ஓகே, நாங்கள் அப்படியே போவோம். ஓகேங்க, நாங்கள் மறுபடியும் அந்த ஜங்ஷன் கிட்ட வந்துட்டோம். அந்த கசூரினா கடற்கரைக்கு போனால் அந்த ஜங்ஷன் கிட்ட வந்துட்டோம். இதுலேருந்து வலது சைடு தான் நாங்கள் இப்போ போகணும். ஒரு சைடு அப்படியே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இந்த இடங்கள்லையும் கடல் துர்கா டெக்டைல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. கஜமோகன் மண்டபம், நியூ ஸ்டார் அகாடமி, தரம் ஆறு தொடக்கம் ஓலவல் வரை, புது வீதி, சந்தியடி, karainagar. அப்புறம் இந்த சைடில் வாழைப்பழம் எல்லாம் இருக்கு பாருங்க. பழக்கடை உண்டு. உண்மையிலுமே ரொம்ப டேஸ்டான வாழைப்பழம் இந்த இடங்கள்ல தான் சாப்பிட்டேன். இந்த இடம் தான் யாழ்ப்பாணத்தில். இன்னைக்கு ஒரு ஸ்கூல் உண்டு, சுப்பிரமணிய வித்யாசாலை karainagar. பாருங்க, சுப்பிரமணிய வித்யாசாலை எல்லா தலைவர்களையும் போட்டோவில் போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. நிறைய கடை தொகுதிகள் இந்த இடத்துல இருக்கு. என்எஸ்பி பேங்க் கூட இருக்கு, தேசிய சேமிப்பு வங்கி. இந்த இடங்கள்ல தற்பொழுது வந்து நிறைய கட்டுமான பணிகள் ஈடுபட்டு வராங்க பாருங்க. தாஸ் மல்டி சென்டர், வாவ், இந்த இடத்துல ரொம்ப பெரிய கடை ஒன்று. முத்துமாரி அம்மன் காட்சியார், வாவ். பாருங்க, இந்த இடம் எப்படி இருக்குன்னு ரொம்ப அழகான இடம். நாவலடி கேணி வீதி, பழைய வீடு ஒன்று முருங்கை கற்பாறையால கட்டப்பட்ட வீடுங்க.